இன்னைக்கு நான் வீடியோ ஷூட் பண்ணலாம்னு சொல்லி போயிருந்த பிளேஸ் தான் பட்டுக்கோட்டையில இருக்க நக்ஷத்ரா ஃபார்ம்ஸ். இவங்க மாடுகளை வச்சு அவங்களோட பிசினஸை 7 இயர்ஸா சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு வராங்க. இதை பத்தி நீங்க டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா நம்ம பேஜை யாரும் ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Hi ma'am.
Hi.
நம்ம ஃபார்மை பற்றி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா? அதுக்கு முன்னாடி உங்கள் நேம் சொல்லிடுங்க.
ஓகே. வணக்கம். என் பேர் வான்மதி. பட்டுக்கோட்டையில் Nakshatrafarms அப்படிங்கிற ஒரு நாட்டு மாட்டு பண்ணை இருக்கு. இது ஆரம்பிச்சது வந்து 2019ல. இதோட பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் ப்ளஸ் கஜா புயல், இது ரெண்டும் தான் இந்த ஃபார்ம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு முழுமையான காரணம். எதனாலனா நாட்டு மாடு வந்து அழிவின் விளிம்பில் இருக்குது அப்படின்னு சொல்லி அப்போ தான் நமக்கு தெரிய வருது. அதை பற்றின நாலேஜை கேதர் பண்ணிட்டு இந்த ஃபார்ம் ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஆரம்பித்தோம். ஃபர்ஸ்ட் ஒரு 2 மாடல ஆரம்பித்த இந்த ஃபார்ம் வந்து இப்போ 150+ கவுஸ் வந்து இருக்குது. நம்மக்கிட்ட ஒரு 7 டைப் ஆஃப் ப்ரீட் இருக்குது. கிர்ரு, தார்பார்க்கர், சாகிவால், ஓங்கோல், ரெட் சிந்தி, உம்பளச்சேரி, இந்த மாதிரி ஒரு 7+ ப்ரீட்ஸ் வந்து நம்ம இங்கே வந்து பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட வந்து மில்கிங் கவுஸ் வந்து ஒரு 50+ கவுஸ் இருக்கு. இந்த கவுஸ் எல்லாத்தையுமே நம்ம செக்ரிகேட் பண்ணி வச்சிருக்கோம். அதாவது பால் கறக்கிற மாடு தனியாக, அதே மாதிரி ப்ரெக்னென்ட் கவ் எல்லாம் தனியாக இருக்குது. ப்ளஸ் இந்த எடப்பட்ட வயசு, ஒரு வயசுலேருந்து ஒரு 3 வயசு உள்ள வரைக்கும் மாடை வந்துட்டு வேற ஒரு லீஸ் லேண்டில் வந்து செப்பரேட் பண்ணி வச்சிருக்கோம். கருவறை அப்படிங்கிற ரூம் பார்த்துருப்பீங்க. அந்த அறை தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஃபார்ம் ஆரம்பிச்சது. அந்த இடத்துல இப்போ ப்ரெக்னென்ட் கவுஸ் இருக்கு. ஸோ அதனால அங்கே இப்போ கருவறைன்னு பேர் வச்சிருக்கோம். அதே மாதிரி பிருந்தாவனம், பாற்கடல், இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் நம்ம இது சம்மந்தமான பேர்களை வந்து நம்ம வச்சிருக்கோம். இங்கே உள்ள மாடுங்களுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நம்ம பேர் வச்சு தான் நம்ம கூப்பிடுறது. டேக் இருக்கு. அது போக நம்ம பர்சனலாக கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பேர் வச்சும் நம்ம மாடுங்களை வந்து கூப்பிடுறோம். இப்போ பால் கறக்கிற நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுக்குட்டியெல்லாம் அவங்க கறக்கிறவங்க வந்து பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. அவங்களோட அந்த சைன் புரிஞ்சுட்டு தானாவே இவங்கள தான் கூப்பிடுறாங்கன்றதை தெரிஞ்சு ஓடும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பர்சனல் கனெக்டிவிட்டி வந்து மாடுங்கள்ட்ட இங்கே இருக்கும். ஏன்னா இவங்க இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தாய்மை குணம் அதிகமாக உள்ளது. ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். மாடு தானே, மாடு மாதிரி இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு அந்த உணர்ச்சி கிடையாதுன்றதெல்லாம் கிடையாது. நமக்கு மேலே அவங்க வந்து உணர்வு பூர்வமானவங்க. ஏன்னா அதை நாங்கள் பர்சனலாக வந்து ஃபீல் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு மாடை ரொம்ப நாளாக பார்க்காம இருந்துட்டு திடீர்னு போய் பார்க்குறப்போ கண்ணுலேருந்து தண்ணி வருது. அந்த மாதிரி பர்சனல் டச் வந்து ரொம்ப இருக்கும் இந்த மாடுங்கள்ட்ட. இப்போ ஒரு மாடு கிட்டேருந்து கண்ணுக்குட்டியை பிரிச்சுட்டிங்கன்னா பால்லாம் கறக்க முடியாது. ஏன்னா அந்த பால் இது வந்து சொரப்பு வந்து 2-3 சொரப்புன்னெலாம் சொல்லுவாங்க. அதாவது கண்ணுக்குட்டி இல்லை அப்படின்னா பாலை வந்து மேலே உள்ள இழுத்துக்கும். அது திருப்பி கண்ணுக்குட்டியை பார்த்தா மட்டும்தான் இறக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து தாய்மை குணம் வந்து இந்த மாடுங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். அதை பர்சனலாக ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தெரியும் வச்சு பார்த்துருந்தா.